வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். புரோக்கர்ஸ் உடனே என்னை அழைக்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வெளியிடப்பட்டது முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்துள்ளேன். இது வந்து ஓனர் செல்லிங், ஓனரே விற்கிறாருங்க. அதனால் நீங்கள் வாங்கிக்கிடலாம். பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து கார் கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வந்து மொட்டை மாடி டெரேஸ் இருக்குது. இது வந்து பெட்ரூமுங்க, covered car parking, balcony, French window இருக்குது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்கள் டெரேஸு. அடுக்குமாடி மாடம்பாக்கத்தில் இருக்குது. பிரதான சாலையில் இருக்குது. ஆன் the main road. ஒரு வருஷம் ஆகிங்க கட்டி. ரெண்டு படுக்கை அறைகள், டூ பிஹெச்கே, முதல் தளம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சதுரடி கட்டப்பட்ட கார் பார்க்கிங். இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சதுரடி பில்டப் ஏரியா. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. அலமாரிகள் வேலைகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கிறது. கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபாங்க. நீங்கள் நேரடியாக விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். இது வந்து ஓனரே சேல் பண்ணுறதுனால நான் அவருடைய நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்டயே வேணாலும் நீங்கள் பேசிக்கிங்க. அப்படி இல்லைன்னா என்னை அழையுங்கள். நீங்கள் உடனடியாக குடிப்போகலாம். இந்த சொத்து குடியிருப்புகள் மற்றும் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. சொத்தின் உரிமையாளர் நம்பர் ஒன்பது ஒன்று ஒன்று மூணு ரெண்டு ஒன்று எட்டு ஒன்பது நாலு மூணு. திருப்பி சொல்கிறேன், ஒன்பது ஒன்று ஒன்று மூணு ரெண்டு ஒன்று எட்டு ஒன்பது நாலு மூணு. அப்படி இல்லைன்னா என்னை அழைக்கும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.